இந்த தோசை மாவு பாருங்களேன், எவ்வளோ அழகா கலர்ஃபுல்லா இருக்குன்னு. இந்த கலருக்கு என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? கெஸ் பண்ண முடியாது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில சொல்றேன் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு நாள் வந்து நான் கருப்பு கவுனி அரிசியும், மாப்பிள்ளை சம்பா அரிசியும் அ வித்தியாசம் தெரியாம ரெண்டையும் ஒண்ணா கொட்டி வச்சுட்டேன். அப்படி ஒண்ணா கொட்டி வச்சத என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சரி எடுத்து ஊற வச்சு தோசை சுடலாம் அப்படிங்கிற மாரி நான் ரெண்டையும் எடுத்து அ ஊற வச்சு, அதுக்கு அளவா உளுந்து எல்லாம் சேர்த்து உளுந்து, வெந்தயம், அரிசி எல்லாத்தையும் கரெக்ட்டா தோசைக்கு தேவையான அளவுக்கு தோசை தோசை மாவுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு, அத தோசை மாவா அரைச்சு, அத மூடி வெ- அத அரைக்கும்போதே எனக்கு தெரிஞ்சது அந்த கலர் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு. என்னடா இவ்ளோ அழகா இருக்கே! கருப்பு கவுனின்னா கருப்பாயிடும். மாப்பிள்ளை சம்பானா அது வேற மாதிரி இருக்கும். ரெண்டும் மிக்ஸ் ஆன உடனே அதோட கலர் ரொம்ப அழகா இருந்ததுங்க. என்கிட்ட வந்து அந்த தோசைக்கல் இல்ல அப்படிங்கிறனால நான் வடச்சட்டியில எனக்கு தேவையான தோசைய நான் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கு சட்னி என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு காஞ்ச மொளகா, கொஞ்சம் புளி, பூண்டு, உப்பு இதெல்லாம் வச்சுட்டு நல்லா அரைச்சுட்டேன். அதுக்கப்புறம் கடாயில எண்ணெய் ஊத்திட்டு, அதில கடுகு போட்டுட்டு, கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு, கருவேப்பில இருந்தா கருவேப்பில போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம், அப்படியே நம்ம அரைச்சு வச்ச அந்த சட்னிய தூக்கி உள்ள ஊத்தி, நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அத இறக்கிட்டோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆயிருங்க. இது சிம்பிளான, ஹெல்தியான ஒரு தோசை. அதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன்ல சட்னி. எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.